மீனராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? நவம்பர் மீனராசியிலே பகவான் சனி, அதாவது ஜென்ம சனி. டெஃபினட்டாக மீனராசிக்கு ஏழரை சனி இருந்தாலும் குரு பார்வையினால் பலவிதமான நன்மைகள் நடக்கும். ஏழரை சனியெல்லாம் சின்ன சின்ன உபாதைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் ராசியில் சனி பகவான் நிற்கிறது உடல் ரீதியான சின்ன சின்ன சிக்கல்களை கொடுக்கலாம். வேலை பெருசாக பெரிய லெவலில் வேலை வருமா அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக எகைனிடகன் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சாட்டிஸ்ஃபேக்டரியான ஒரு ஜாப் கிடைக்குமா? நெவர். ஹையர் அத்தாரிட்டிஸ் அப்படிங்கிறதுல வாக்குவாதங்களை தடுக்கணும். மேல் ஆஃபீஸர் கீழ் ஆஃபீஸர்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன இயக்க மனபேதங்கள் உருவாகும். சரி, நான் எதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா சார் அப்படின்னா, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கே இதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ண வேணாம். குறிப்பாக எஸ்பெஷலி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கோல்டு சில்வரில் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கணவன் மனைவி அப்படிங்கிற வந்து டெஃபினட்டாக ஆர்கியூமெண்ட்டுக்கு போக வேண்டாம். அது அவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை கொடுக்காது. சரி, நான் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் இருந்துகிட்ருக்கோம், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் இல்லாத நிறைய தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் மீனராசி பீப்புள்ஸ்.